விவசாய பெருமக்களுக்கு வணக்கம் பெண்களுக்கு வணக்கம் பொருசு சிறுசு பெருசு நீங்க கூடி இருக்கிற எல்லாருக்கும் வணக்கம் ரைட்டு ஆரம்பிக்கலாமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வருஷத்துல வளிகையும் காவேரியும் ஒரு சென் தமிழ்நாட்டுல ஒண்ணு நிறைய நிறையோட கொழுபோ விடியல் தரோம்னு சொல்லி அறைய நிறைய ஏறினாங்க தமிழ்நாட்டுல தமிழர்களுக்கு எழுபது சதவீதம் வேலை தர்றோம் நீட்டு தேர்வு ரத்து செய்யறோம் விவசாய கடன் தள்ளுபடி பண்றோம் கல்வி கடன் தள்ளுபடி செய்யறோம் தருவா சொன்னீங்களே செஞ்சுக்கலான்னு மக்கள் கேக்குறாங்க கேப்பா நீங்க செஞ்சாங்களா செஞ்சாங்களே சரிப்பா ஊழ செஞ்சாங்க மணல் கொள்ள செஞ்சாங்க மணல் கொள்ளையுமா

இதுக்கு அப்புறம மக்களையும் உருட்டுகளையும் திருட்டுகளையும் பாத்துட்டு சும்மா இருப்பாங்க ஊரே கேக்குது சொன்னீங்களே செஞ்சீங்களான்னு ஏ தகப்பா சொன்னீங்களே செஞ்சீங்களா